vivasayi Jebastin. நம்ம இன்றைக்கி BSNL பற்றி தான் பார்க்க போகிறோம். BSNL வந்து கொஞ்சம் கமாண்ட் வந்துருந்துச்சு. அது அந்த கமாண்டுக்கு தான் நம்ம ரிப்ளை பண்ண போகிறோம். என்னென்ன கமாண்டுங்கிறது வாங்க பார்ப்போம். ஒரு கமாண்ட் வந்துருந்துச்சு. என்ன அப்படின்னா, எத்தனை கிலோமீட்டர் வர கவரேஜ் கிடைக்கும், அதுக்கு ஒரு VoLTE voice calling அது வந்து கிடைக்குதா அப்படிங்கிறதுக்காண்டி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. BSNL பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ நம்ம ஒரு டவர் இருக்குதுன்னா டவர்லேருந்து 10 கிலோமீட்டர் வர உங்களுக்கு BSNL 4G கிடைக்குது. ஆனால் அந்த 10 கிலோமீட்டர் வர கிடைக்குதுங்கிறதுனால வந்து 10 கிலோமீட்டர் வர நல்லா இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு 5 கிலோமீட்டர் வர ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்தல ஒரு கூட 2 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் வர நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சிக்னலுக்கு இருக்குது, நெட்டு வந்து ஸ்லோவாக இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் வந்து 4Gயில் VoLTEயில் வந்து பேசுகிறா இருந்தாக்கி ஃபோன் அடிக்கடி கட் ஆகுது. ஏன்னா இப்போ டெஸ்டிங் இதில் இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக கட் ஆகுது. அந்த நேரத்தில் வந்து VoLTE of பண்ணிட்டு நம்ம ஃபோன் பண்ணோம்னா 2Gயில் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். அந்த மாதிரி இதில் தான் உங்களுக்கு வந்து இதாக இருக்குது. மற்றபடி ஒரு 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் ஒரு 7 கிலோமீட்டர் வரங்கிறது வந்து உங்களுக்கு வந்து நல்லா அதிகமாக கட் ஆகும். கமெண்டில் என்ன வந்துருச்சு அப்படின்னா, BSNL வந்து நெட்டு ஆன் பண்ணால் ஃபோன் ஹீட் ஆகுது அப்படின்ட்டு. ஆமாம், அது வந்து இப்போ ஹீட்டு தான் ஆகுது. ஏன்னா என் மொபைலுமே ஹீட் ஆகுது. ஏன்னா இப்போ நம்ம மொபைல் வந்து நான் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா 5G mobile. ஆனால் சிக்னலில் வந்து நான் 2 சிம் இருக்குது. 2 சிம்முமே BSNL. ஒரு சிம்மு வந்து ஒரு வருஷத்துக்கு அந்த மாதிரி நான் ரீசார்ஜ் பண்ணியிருக்கனால ஒன்லி இன்கமிங் மட்டும் ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன். அது வந்து உங்களுக்கு வந்து 2G மட்டும் தான் எடுக்கும் உங்களுக்கு. இன்னொரு சிம் வச்சுருக்கேன், அது வந்து நார்மலாக ரீசார்ஜ் பண்ணியிருக்கேன், 4G வருது. இப்போ எதுக்காக ஹீட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல வந்து 4G கிடைக்கும், இன்னொரு இடத்துல வந்து 3G கிடைக்கும், இன்னொரு இடத்துல 2G தான் கிடைக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு சிக்னல் வந்து மாறி மாறி உங்களுக்கு வந்து ஃபோனில் கிடைக்கிறனால வந்து உங்களுக்கு வந்து அதோடைய சர்வர் வந்து உங்களுக்கு வந்து மாற்றி மாற்றி ஒவ்வொரு இதுக்கும் மாற்றி மாற்றி வேலை செய்கிறதுனால உங்களுக்கு வந்து சீக்கிரம் பேட்டரியும் டவுன் ஆகும், செல்லும் ஹீட் ஆகுது. இந்த மாதிரி இருக்குது. என் மொபைல் வந்து என்னதுன்னா சார்ஜ் வந்து அதிகமாக இறங்க தான் செய்யுது. ஏன்னா நார்மலாக வந்து ஒரே நெட்வொர்க் உங்களுக்கு ஒரே சிக்னல் உங்களுக்கு கிடைக்கல பார்த்தீங்களா. 3G கிடைக்குது, 4G கிடைக்குது, 2G கிடைக்குது, மாற்றி மாற்றி கிடைக்கிறனால உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து உங்களுக்கு வந்து 4G ஃபுல்லாக வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து 3Gயை வந்து கட் பண்ணிடுவாங்க. 3Gயை கட் பண்ணிட்டாங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் 4G use பண்ணுறவங்களுக்கு 4G signal மட்டும் தான் கிடைக்கும், 2G வந்து உங்களுக்கு இருக்காது. மற்றபடி நீங்கள் 2G recharge பண்ணி யூஸ் பண்ணுவாங்களா, ஒன்லி கால் மட்டும் பேசுவாங்க, அவங்களுக்கு 2G கிடைக்கும். அப்படிங்கிறதுனால வந்து உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் கொஞ்சம் நல்லா கட் ஆயிரும். அடுத்த கமாண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி, மார்த்தாண்டம், தென்காசி அப்டேட் கொடுங்க அப்படின்ட்டு. இப்போ லாஸ்ட்டாக நான் வந்து இப்போ ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி Thiruvananthapuram போயிருந்தேன். Thiruvananthapuram போகும்போதுல வந்து கன்னியாகுமரி தாண்டி மார்த்தாண்டம், Thiruvananthapuram போயிருந்தேன். அங்கே வந்து 4G நல்லா இருக்குது. எந்த விஓஎல்டி உங்களுக்கு வந்து பேசுகிறது 4Gயில் வந்து பேசுகிறது வந்து எந்த இதுவும் கட்டாக லாக்கு கிடையாது, கட்டாகிறது கிடையாது. அங்கே ரன்னிங்கில் வந்து நிப்பாட்டினாலும் சரி தான், நீங்கள் ரன்னிங்கில் வண்டியில் போய்ட்டு இருக்கும்போதே பேசினாலும் சரி தான், எந்த கட்டு எந்த மாதிரி எதுவும் கிடையாது. அங்கே வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. Thiruvananthapuram மே உங்களுக்கு வந்து Thiruvananthapuram த்தில் வந்து 4G எடுக்குது. அங்கே வந்து 4G வந்து நம்ம இதில் வந்து 700 மெகாஹெர்ட்ஸ் எடுக்குதுங்க வந்து அங்கே 2100 மெகாஹெர்ட்ஸ் எடுக்குது. நல்லா ஸ்பீடாகவும் இருக்குது. ஆனால் 30 Mbps speed தான் இருக்குது. ஆனால் நல்லா ஸ்பீடாகவும் இருக்குது. தென்காசி ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். தென்காசியில் வந்து உங்களுக்கு தென்காசி சிட்டியில் வந்து உங்களுக்கு 4G இருக்குது. தென்காசியோட அவுட்ரு நான் அதோட கிராமம் அந்த சைடு நான் போகல. தென்காசி சிட்டியில் வந்து உங்களுக்கு 4G இருக்குது. இதான் அப்டேட்டு. கமெண்ட் பார்ப்போம். அடுத்த கமெண்ட் வந்து SMS alert இருக்கான்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணாலோ, அடுத்து நம்ம இன்னொரு நம்ம நம்பரில் பேசிகிட்டு இருந்தாலோ, அடுத்தது பிஸி இருந்தாலோ, இந்த மாதிரி நேரத்தில் உங்க வந்து இன்னொருத்தர் ஃபோன் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு SMS alert இருக்காங்கிறக்காண்டி கேட்டிருந்தாங்க. SMS alert இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து 4G டவரில் இருக்கீங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து வேறு யாரும் கால் பண்ணாலோ மற்றபடி எந்த இதுனாலும் உங்களுக்கு வந்து SMS வருது. மற்றபடி நீங்கள் வந்து 3G டவரில் இருக்கீங்கன்னா அந்த SMS அலர்ட்டுன்னு வரல. 4G tower கிடைக்கிற இடத்துல SMS alert இருக்குது. அடுத்த கமெண்ட் வந்து ஒருத்தர் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க, கமெண்ட் போட்டிருந்தாங்க, சென்னைக்கு லாஸ்ட்டாக தான் வருமா அப்படின்ட்டு. ஆமாம், இப்போ வந்து எப்படின்னா உங்களுக்கு சிட்டியில் வந்து உங்களுக்கு வந்து எங்கேயுமே 4G வந்து அதிகமாக கொடுக்கல. கிராமப்புறத்தில் தான் கண்டிப்பாக கொடுக்காங்க. ஏன்னா சிட்டியில் பொறுத்த வரைக்கும் வந்து எப்படின்னா மற்ற நெட்வொர்க் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பேஸ் போட்டாங்க BSNL 4G பொறுத்த வரைக்கும். அதனால் வந்து உங்களுக்கு கிராமப்புறத்தில் தான் வந்து எந்த இதுலையுமே அதிகமாக 5G இந்த மாதிரிலாம் கொடுக்கல. அதனால் வந்து BSNL பொறுத்த வரைக்கும் தான் கிராமத்தை தான் மெயினாக டார்கெட் பண்ணுறாங்க. கிராமப்புறத்தில் வந்து 4G கொடுக்கணும் அப்படின்ட்டு. அதனால் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து கிராமப்புறத்தில் தான். இப்போ நான் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கேன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து திருநெல்வேலியில் 4G கிடையாது. திருநெல்வேலி மாவட்டத்தை சுற்றி உள்ள கிராமப்புறத்தில் தான் இப்போ வந்து 4G கொடுத்துட்ருக்காங்க. சிட்டிக்குள்ளே வந்து உங்களுக்கு என்னென்னா நிறைய பாப்புலேஷன் இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து அங்கே அதிகமான டவர் போட வேண்டியிருக்கு. இப்போ இங்கே கிராமம் அப்படின்னா உங்களுக்கு வந்து 7 கிலோமீட்டரில் ஒரு டவர் இருக்குது. அந்த ஒரு டவரில் வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணிடலாம். சிட்டியில் பொறுத்த வரைக்கும் வந்து பாப்புலேஷன் அதிகம். ஏன்னா ஒரு டவர்லேருந்து கிட்டத்தட்ட குறிப்பிட்ட பேர் தான் பேச முடியும், குறிப்பிட்ட பேர் தான் இன்கமிங் வரும், அவுட் கோயிங் போவோம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து டிராஃபிக்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் என்கேஜாக இருக்கும், போகாது. அப்படிங்கிறனால வந்து நிறைய டவர் உங்களுக்கு இப்போ நிறுவனங்கிறனால வந்து உங்களுக்கு சிட்டியை வந்து இப்போதைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் இது பண்ணுறாங்க. லேட்டாக தான்னாலும் உங்களுக்கு வந்து ஒரு 2 மந்த்ஸில் உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ 2025 ஜனவரி வரல அப்போ வந்து உங்களுக்கு கம்பல்சரி வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு கிராமப்புறத்தில் வந்து இந்த கட்டமைப்பு டவர் இருக்கிறதுனால இந்த டவர் இருக்கிற ஐட்டத்துக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து 4G கொடுக்காங்க. அதில் ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு, பாளையங்கோட்டை சைடில் பாளையங்கோட்டை அந்த சைடில் வந்து உங்களுக்கு 4G வந்திருக்கா அப்படிங்கிறத, 4G போனீங்கன்னா 4G update சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அதே ஒட்டில் இன்னொரு கமெண்ட் இருக்குது. ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, என்ன அப்படின்னா, ஹோசூர், பெங்களூரு இங்கெல்லாம் வந்து சில இடத்துல தான் 4G கிடைக்குது, ஆனால் திருநெல்வேலியில் வந்து 4G வந்திருக்குன்னு சொல்லி நீ பொருளை கலப்பாங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தாங்களா என்னன்னு தெரில. நான் வந்து திருநெல்வேலியில் 4G வந்துருக்குன்ட்டு நான் சொல்லியிருக்கேன். எப்படி சொல்லியிருக்கேன்னா, திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி சிட்டி உள்ள 4G வந்து இன்னும் வரவே இல்லை. இப்போ நான் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கேன். அதனால் நான் வந்து திருநெல்வேலியில் வந்திருக்குங்கிறத நான் சொல்றேன். திருநெல்வேலியில் வந்து நான் நாங்குநேரி தாலுகா, இந்த நாங்குநேரி தாலுகாவில் உள்ளது மட்டும்தான் நான் இப்போதைக்கு நான் சொல்லியிருக்கேன். அதேமாரி நான் எங்கெங்கே போனேங்கிறத வந்து ஒரு டவர் முன்னால் இருந்து அந்த டவர்லேருந்து தான் நான் உங்களுக்கு அதிகமாக நான் பேசி போட்டிருக்கேன். இப்போ திருநெல்வேலி சிட்டிக்குள்ளே வந்து 4G கிடையாது. இப்போ வந்து அந்த அவங்களுக்காண்டி நான் வந்து இப்போ எங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் நான் வந்து எங்கெங்கே போனேங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. தாளையத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணும். ஏன்னா நான் தாளையத்து வர தான் போயிருக்கேன், அதுக்கு வடக்க ஒன்றும் போகல. தாளையூத்து கங்கை கொண்டான், தாளையூத்து கங்கை கொண்டானில் BSNL 4G இருக்குது. அதை விட்டு நீங்கள் பைபாஸில் அவுட்டர் ரிங் ரோட்டில் வந்தீங்க அப்படின்னாக்கி உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஒரு 4 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு 4G cut ஆயிரும். அதுக்கு 3G தான் இருக்குது. Tirunelveli outer ring road, Tirunelveli இது எல்லாமே உங்களுக்கு வந்து 4G cut ஆயிரும். 3G தான் இருக்குது. H+ தான் உங்களுக்கு எடுக்கும். அதை விட்டிங்கன்னா நீங்கள் வந்து ரெட்டியாப்பட்டின்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலி தாண்டினோன்னா உங்களுக்கு ரெட்டியாப்பட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ரெட்டியாப்பட்டியிலேருந்து உங்களுக்கு 4G start ஆயிரும். அங்கே 4G start ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து அப்படியே உங்களுக்கு வந்து மூண்டடைப்பு, பானாங்குளம், nanguneri, valliyur, Kanyakumari மாவட்டம், நாகர்கோவில் பார்டர் வந்து இங்கே ஃபுல்லாகவே உங்களுக்கு 4G இருக்குது. இந்த பைபாஸ் ஓரமாகவே இருக்கிற 4G உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே 4G எடுக்குது. அதுலேருந்து 7 கிலோமீட்டர் சரௌண்டிங், மேற்க ஒரு 7 கிலோமீட்டர் நாலஞ்சு தான், கிழக்கு ஒரு 7 கிலோமீட்டர் நாலஞ்சு தான் 4G BSNL 4G எடுக்குது. அதனால் வந்து நான் வந்து அதிகமாக பொருளி கலப்பலை, சும்மா அங்கே இருக்குது இங்கே இருக்குது அப்படின்ட்டு. திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து திருநெல்வேலி உள்ளே வந்து 4G கிடையாது. ஏன்னா இனிமேல் தான் வந்து அவங்க டவர்ஸ் இதெல்லாம் வந்து நிறைய அமைக்க வேண்டியிருக்கனால இது பண்ணுவாங்க. மற்ற கிராமப்புறத்துலோடி வந்து இந்தந்த இதில் வந்து கிராமப்புறத்தில் எல்லா BSNL டவர்லையுமே நான் வந்து நாங்குநேரி மாவட்டத்தில் உள்ள எல்லாருமே நான் போயிருக்கேன். எல்லாத்துலேயுமே BSNL tower இருக்கிற எக்ஸ்சேஞ்சுன்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க. அந்த எக்ஸ்சேஞ்சில் எல்லாத்துலேயும் மாட்டிட்டாங்க. ஆனால் எங்கெங்கே நம்ம வந்து 4G வந்து இப்போ நான் வந்து அது BSNL tower கீழே இருந்து 4G மாட்டிருப்பாங்க. 4G செல்லில் வந்து செட்டிங்கில் போய் 4G வருதான்னு பார்ப்பேன். ஆனால் 4G வந்து 4Gன்னு காமிக்கும். ஆனால் கனெக்ட் பண்ணோம்னா கனெக்ட் ஆகாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து 4Gயோட பெட்ரோல் வந்து நம்மளுக்கு வந்து அந்த இது அலோகேட் பண்ணாமல் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மட்டும் மாட்டி வச்சுருக்காங்க. அதனால் வந்து எங்கெங்கே அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து 4Gலாம் வருதோ அதுதான் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து எல்லா இடத்துலையுமே, திருநெல்வேலி மாவட்டத்தில் மேக்ஸிமம் அந்த எல்லா இடத்துலையுமே மாட்டிட்டாங்க. ஆனால் வந்து குறிப்பிட்ட ஏரியாவில் தான் டெஸ்டிங் நடந்துட்டு இருக்கு. எதுக்கு டெஸ்டிங் நடந்துட்டு இருக்குன்னா, இப்போ வந்து இந்த ஃபோன் வந்து கால் பண்ணால் கட் ஆகுறது, வைக்கிறது, இந்த மாதிரி இது எல்லாமே இங்கே வந்து பிரச்சனை இருக்க தான் செய்யுது. அப்படிங்கும்போது வந்து குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டும் எங்கெங்கே அவங்களுக்கு வந்து இப்போ நான் யோசிச்ச வரைக்கும் என்னென்னா, பைபாஸ், மெயின் பைபாஸ் இருக்குல்ல, கன்னியாகுமரி டு நம்ம திருநெல்வேலி வர பைபாஸ், மெட்ராஸ் போகிற பைபாஸ், இந்த பைபாஸ் வர மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் கிராஸ் பண்ணுவாங்க, நிறைய பேர் வண்டியில் போவாங்க. இதில் வந்து ரன்னிங்கில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரில கட் ஆகுது, நெட்டு எப்படி இருக்குது, இதெல்லாம் வந்து அவங்க வந்து சிஸ்டத்தில் பார்த்துட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இதில் வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து இன்னும் ப்ராப்பராகவே உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து இன்னும் அறிவிக்கவே இல்லை திருநெல்வேலி மாவட்டத்தில் 4G வந்துட்டு. இவங்க வந்து அதான் கமாண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து 4G இன்னும் வரல அப்படின்ட்டு. இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து என்னைக்கு 4Gன்னு சொல்லி உங்களுக்கு வந்து BSNLலேருந்து உங்களுக்கு அறிவிப்பாங்களோ அப்போது வந்து கஸ்டமருக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து யாருக்குமே எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. ஃபோன் கட்டாகாமல் பேசணும், இன்டர்நெட்டு கரெக்டாக வரணும். அப்படிங்கிறனால தான் இப்போ டெஸ்டிங் நடந்துட்டு இருக்கு. BSNL பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து 4G வந்திருக்குன்னு சொல்லி அறிவிச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனால் ப்ராசஸ் என்னன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இந்தந்த ஏரியாவில வந்து 4G கொடுத்து டெஸ்டிங் நடந்துட்டு இருக்கு. ஓகே நண்பர்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் அடுத்த வீடியோவில்.